இருபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூறு, இரண்டாயிரத்தி.
புதுக்கோட்டை மாவட்ட நகர நிர்வாகிகளே, உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவரையும் மகிழ்வித்து மகிழ்விக்கிறேன்.
அண்ணன் சுப்பிரமணியன் அவர்களுக்கு செயற்குழுவின் சார்பாக இந்த பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
பொன்னாடை போற்றி கௌரவித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இருந்த போதிலும் இங்கே நட நடைபெற்ற இந்த கூட்டங்களை நான் காணொலியையும் வரவழைத்து மாவட்ட நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசனை செய்து, நகர நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசனை செய்து இதை எப்படி செய்து முடிக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய உங்கள் திருவரங்குளம் ஒன்றிய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை, ஆலங்குடி நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறப்பிக்க இருக்கிறார்கள் மாணவ செல்வங்கள். மென்மேலும் இதே போல மென்மேலும் நமது மருத்துவ சமூகத்திலே இந்த மாதிரி ஒரு இது ரொம்ப குறைவா இருக்கு. மாணவ செல்வங்கள் இது மாதிரி குறைவா இருக்கு, இன்னும் நிறைவா இருக்கணும். ஒரு பகுதி இருக்காங்கன்னா அந்த மாணவ செல்வங்களே இந்த பகுதி ஃபுல்லா இருக்கணும். அப்பதான் இன்னும் நமக்கு பெருமை. அதே போல பள்ளிக்கூடத்தில் ஆசான் என்பவர் என்பதை நீங்க கொஞ்சம் கருத்தில் கொள்ளணும்.
பம்பர் நாகர்கோவில் கிளை பொறுப்பாளர்கள் கொஞ்சம் மேல வாங்க. அடுத்தபடியாக பொன்னம லயமார் நடராஜன் அவர்களை செயற்குழுவின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். பொன்னமராவதி ஒன்றியத்தின் சார்பாக
ஹலோ, நகரம் அனைத்து அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தப்பட்டது.
ஒவ்வொரு ஒன்றியத்திலிருந்தும் சிறப்புரையாற்ற அழைக்கும் போது ஒரு ஒன்றியத்திற்கு ஒன்றிய தலைவர், செயலாளர், பொருளாளர் யாராவது பொறுப்பா பேசுங்க. அது கொஞ்சம் தயாரா இருங்க, காலதாமதம் ஆகிட்டு இருக்கு. பொன்னமராவதி ஒன்றியத்தின் சார்பாக சிறப்புரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர் தேர்தல் நடந்து என்னிடம் வந்து ஒரு பரிசு பொருட்களோ கொடுக்கலாம் என்று தான் நினைத்திருந்தோம்.
மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் ஒன்றிய பொறுப்பாளருக்கும் நகர பொறுப்பாளர் ஒன்ற ஒன்றியம் இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தியதற்கு அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்கிறோம். ஒரு ஒரு ஒன்றியமும் இதே மாதிரி ஒரு ஒரு செயற்குழு கூட்டம் எல்லா ஒன்றியத்திலையும் போட்டால் நல்லா இருக்கும். அதே மாதிரி நம்ம மாணவர்கள் இது போதாது, இனியும் நிறைய மாணவர்கள் நம்ம சமுதாயத்தில் நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல விதமாக நம்மளோட படிப்பு தான் முக்கியம். நமக்கு வந்து.
நமது மாவட்ட சங்கத்திற்கு ஒரு இடத்தை தேர்வு செய்வது, அதற்கு.
அனைத்து திருவரங்குளம் ஒன்றிய ஆலங்குடி நகர கிளைச்சங்க நிர்வாகிகளுக்கு எனது எனது சார்பாக
அடுத்தபடியாக குண
சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய நமது மாவட்டத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு பாலசுப்ரமணியன் அவர்களே, இந்த தமிழ்நாடு மருத்துவர் சமூக நலச் சங்கம் எதற்காக வலிமையாக இதை நாம் நடத்த வேண்டும், இந்த சங்கத்தினால் நம்ம என்ன வளர்ச்சி கண்டிருக்கின்றோம் என்பதை நீங்கள் அனைவரும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சங்கம் என்பது என்ன, அந்த சங்கத்தால் கண்ட வளர்ச்சி என்ன என்பதை ஒவ்வொருவருக்குமே நன்றாக தெரியும். இந்த சங்கம் வளர்வதற்கு உறுதுணையாக இருந்த ஐயா பண்டிகை ஆனந்தமலை அவர்கள் மருத்துவர்களுக்கு ஒரு சங்கம் உருவாக்க வேண்டும், நாம் மருத்துவ சமூகத்தை விழிப்புணர்வு கொண்டு வர வேண்டும், நாம் இந்த அடிமை தொழிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக அவர் இந்த சங்கத்தை உருவாக்கிய பிறகு நாம் என்னென்ன வளர்ச்சியை கண்டிருக்கின்றோம், அதற்கு முன்பாக நம் சமூகம் என்னென்ன வளர்ச்சியை சந்திக்கிறது என்பதை ஒரு சிறு உதாரணத்திற்காக தற்பொழுது நம்முடைய மருத்துவ சமூக நல சங்கத்தை பொறுத்தவரை சங்கம் என்ற ஒரு கூட்டமைப்பு இருந்ததின் காரணத்தினால்தான் இன்றைய நாளிலே நாம் சமூக உறவுகள் நாலில் மூன்று பங்கு நாம் உயர்ந்து நிற்கின்றோம். அதை யாராலும் மறுக்க முடியாது. அதிலேயும் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய நமது மருத்துவ உறவுகள் ஆதிக்க வர்க்கங்களாலோ அடக்குமுறைக்கு உட்படுத்தப்பட்டு நம் சமூகம் எவ்வளவு இன்னும் சீரழிந்து கொண்டிருக்கின்றது என்பதும் உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த வகையிலே நம் சங்கம் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பெருமையோடு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த சங்கத்தால் நம் சமூகத்திற்கு என்னென்ன செய்ய முடியும்? அரசாங்கத்திடம் நாம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த உரிமைகளை, அந்த ஆறு அம்ச கோரிக்கைகளை ஐயா சிறிய காலத்திலிருந்து இன்று வரை நாம் எத்தனையோ போராட்டங்களை எல்லாம் நடத்தி கொண்டு ஆளுகின்ற அரசாக இருந்தாலும் சரி, இதற்கு முன்பு ஆண்டு கொண்டிருந்த அரசாக இருந்தாலும் சரி, அனைவருக்குமே நாம் கோரிக்கை மனுக்களை கொடுத்துக் கொண்டே இருக்கின்றோம். ஆனால் இது நாள் வரை நாம் சமூகத்திற்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கவில்லை. இருந்தாலும் தன்னிச்சையாக கூனி குறுகி ரோட்டோரமாகவோ புளியமரத்தடியிலோ சங்கம் என்பது ஒரு கூட்டமைப்பு. அந்த கூட்டமைப்பிலே அனைவரும் ஒற்றுமையாக ஒரே சமூகத்தை சார்ந்த நமது மருத்துவ உறவுகள் எந்த வகையில இருந்தாலும் அண்ணன் தம்பி மாமன் மைத்துனன் என்ற பாச பிணைப்போடு இருக்கக்கூடிய சங்கம் தான் இந்த மருத்துவ நல சங்கம். அதே போல வேறு வியாபாரிகள் சங்கத்தில் எடுத்துக்கொண்டால் அனைத்து ஜாதியினருமான வியாபாரத்தை செய்கின்றார்கள். ஆனால் நம் மருத்துவ உறவுகளை சேர்ந்த மருத்துவர்கள் மட்டும்தான் நாம் இந்த மொழிதிருத்தம் செய்யக்கூடிய அவல நிலையை நாம் இன்றைக்கு வந்திருக்கின்றோம். மருத்துவம் என்ற ஒரு பிரிவும் நாவிதன் என்ற ஒரு பிரிவால் இன்றைக்கு நம் சமூகம் சீரழிந்து கொண்டிருக்கின்றது.
காரணமே நம்மளுடைய இந்த முடிதிருத்தும் தொழில் செய்வதனால் மட்டுமே தான் என்பதை நான் ஆழ்த்தமாக சொல்ல விரும்புகிறேன். நம் தொழிலை குறை சொல்றேன் என்று யாரும் கண்டிப்பாக நினைக்கக்கூடாது. இந்த தொழிலை செய்வதற்கு மாற்று சமூகத்தில் போட்டி கொண்டு வருகிறார்கள். அண்ணன் சொன்னது போல கார்பரேட் கம்பெனிகள் வருகிறார்கள். யார் யார் வேண்டுமானாலும் வந்து வரட்டும். ஆனால் நான் சமூகத்தில் இருக்கக்கூடிய மிக பெரும் அவலநிலை என்று சொன்னால் அவன் அம்பட்டேன் என்ற சொல்லை இன்று வரை மாற்றாமல் கிராமப்புறங்களில் சொல்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் யாரு? நான் மருத்துவம் மருத்துவன் என்று எவ்வளவு பெரிய இடங்களில் கிராமப்புறங்களில் போன இந்த மருத்துவர் போறாரு அப்படின்னு எந்த கிராமத்திலாவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இந்த நம்முடைய ஜாதிக்கு சேர்ந்த ஐயா சென்னையுடைய மருத்துவர் என்ற ஒரே குறிக்கோளோட ஒரே எச்சரிக்கை இருக்கும் என்று சொல்லியிருக்காரு. ஆனால் இன்றைய வரைக்கும் மூன்று பெற்றோர்களாக தான் நாம் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். உறவுகளே, இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து உறவுகளும் அனைத்து கிளையிலிருந்து வந்திருக்கீங்க. வருங்காலங்களில் அரசாங்கத்தின் மூலமாக சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதற்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கின்றார்கள். அந்த முயற்சியை எடுத்து வரும்பொழுது நீங்கள் நாயகராக இருந்தாலும் சரி, மருத்துவராக இருந்தாலும் சரி, அத்தனை பேரும் பழைய சாதி சேர்ந்தவர்கள் எந்த சாதிக்கும் உங்களுக்கு சலுகை கொடுத்திருந்தாலும் தற்போது நடக்கக்கூடிய அந்த சாதிவாரி கணக்கெடுப்பில் நான் மருத்துவர் என்று அவரை பதிவு செய்ய அனைவரும் பதிவு செய்ய வேண்டும். ஏதோ மருத்துவன் சலுகை குறைந்து குறை வராது, நாயகர் சொன்னால் நமக்கு சலுகை நிறைய வந்துடும் என்று யாரும் ஜாதியை மாற்றி மதிப்பீடு செய்யக்கூடாது. நாம் அனைவருமே வரும் வருகின்ற இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அரசாங்கம் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக நாம் எந்த உட்பிரிவில் இருந்தாலும் பரவாயில்லை, அனைவருமே உங்களுடைய ஜாதி என்னன்னு கேட்டால் நான் மருத்துவன் என்று அனைவரும் பதிவு செய்ய வேண்டும். அதை அனைத்து ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அந்த கிளை நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் அதை கவனமாக எடுத்து ஒவ்வொரு ஒன்றியத்திலும் எத்தனை கிராம பஞ்சாயத்து இருக்கோ, கிராமம் எத்தனை குடும்பம் நம்ம இருக்கோமோ அவர்களுக்கும் துண்டு பிரசுரங்களாக செய்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகளையும் உரிமைகளையும் நாம் முழுமையாக பெற முடியும். எந்த உரிமைகளை நான் காரணம் என்று உங்களுக்கு சலுகைகள் கொடுக்க முடியும் என்று மறுக்கப்படுகிறது. தற்போது வரை இதனால் வரை நாம் எத்தனையோ ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் எல்லாம் நடத்தி அரசாங்கத்திற்கு நம்முடைய சலுகைகளை
தலைவராக பொறுப்பேற்றுள்ள நான்
அன்பழகம் எனும் நான்
என்னும் நான்
மாவட்ட சங்கத்திற்கு உட்பட்டும்
மாவட்ட சங்கத்திற்கு உட்பட்டும்
ஒன்றிய சங்கத்திற்கு எடுக்கின்ற முடிவுகளுக்கு உட்பட்டும்
ஒன்றிய சங்கத்திற்கும் கிளை சங்கத்திற்கும் உட்பட்டும்
நான் நேர்மையாகவும் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து எனக்கு வழங்குகின்ற இந்த மாவட்ட பணியை எனக்கு வழங்குகின்ற இந்த மாவட்ட பணியை
நேர்மையாகவும் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து எனக்கு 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 வழங்கியிருக்கும் மாவட்ட பணியை சிறப்பான முறையில்
சிறப்பான முறையிலே ஒன்றியத்திற்கும் மாவட்டத்திற்கும்
ஒன்றியத்திற்கும் மாவட்டத்திற்கும்
மாநிலத்திற்கும் பெருமை சேர்ப்பேன் என்று
மாநிலத்திற்கும் பெருமை சேர்ப்பேன் என்று உறுதி கூறுகிறேன்.
உறுதி கூறுகிறேன். அவர்களை ஒன்றிய நிர்வாகம் ஒப்புதலோடு தேர்வு பண்ணி கொடுத்திருக்காங்க. அவருக்கு சான்றிதழும் பதவியேற்பும் நடைபெறுகிறது. சங்கர் என்ற நான்
திருவரங்குளம் ஒன்றிய செயலாளராக பதவியேற்றிருக்கும் சங்கராகிய நான்
சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு
சங்கத்துக்கு உட்பட்டு
அனைவரிடத்திலேயும் அன்போடும்
அ- அனைவரிடத்திலும் அன்போடும் பாசத்தோடும் விருப்பு வெறுப்புகளெல்லாம் விட்டு எந்த ஒரு விஷயத்தையும்
பாசத்தோடும் விருப்பு வெறுப்புகளெல்லாம் விட்டு எந்த ஒரு விஷயத்தையும் தலைவர், செயலாளர், பொருளாளர் மூவரிடம் கலந்து ஆலோசித்து
தலைவர், செயலாளர், பொருளாளர் மூவரையும் ஆலோசித்து சிறப்பான பணிகளை சமூக வளர்ச்சிக்கும் திருவரங்குளம் ஒன்றிய வளர்ச்சிக்கும் மாவட்ட சங்கத்தினுடைய வளர்ச்சிக்கும் மாநில சங்கத்திற்கும்
சிறப்பான பணிகளை இந்த சமூக வளர்ச்சிக்கும் திருவரங்குளம் ஒன்றிய வளர்ச்சிக்கும் மாவட்ட சங்கத்தினுடைய வளர்ச்சிக்கும் மாநில சங்கத்திற்கும் உறுதுணையாக இருப்பேன் என்று உறுதியளிக்கின்றேன்.
உறுதுணையாக இருப்பேன் என்று உறுதியளிக்கின்றேன்.
அடுத்தபடியாக நகர ரூபாய் பத்தாயிரம் இங்கு நன்கொடையாக மாவட்ட சங்கத்திற்கு வழங்கப்படுகிறது.
வேற வில்லேஜின் சார்பாக கொண்டாடி அணிவிக்கப்படுகிறது. மதிப்பெண்கள் உட்காருங்க, உட்கார்ந்து. அண்ணே, ஆனந்தண்ணே, வாங்கண்ணே. மாநகர பொறுப்பாளர் வந்துருங்க.
நிர்வாகிகளும் இணைந்து மொத்த தொகையினை ஆறு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். கொண்டு இந்த வருட சந்தா தொகையையும் நமது கட்டிட தொகையையும் கொடுத்து உதவுமாறு உங்களை அன்புடன்.